ஹாய் குட்டீஸ், தவக்கால வெள்ளிக்கிழமைகள்னாலே சிலுவை பாதை அட்டன் பண்ணணுன்றது திருச்சபையினுடைய ஒழுங்குமுறை. அப்போது நீங்களும் சிலுவை பாதை தொடர்ந்து அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஃபைன். மொத்தம் சிலுவை பாதையில் எத்தனை ஸ்தலங்கள் இருக்குது, எத்தனை ஸ்டேஷன்ஸ் இருக்குது? 14 ஸ்டேஷன்ஸ் இருக்கு இல்லையா? சிலுவை பாதை வரலாறு பற்றி நான் போட்டிருந்த வீடியோவில் 30 ஸ்டேஷன்ஸ் எல்லாம் எப்படி 14 ஸ்டேஷன்ஸாக மாறுச்சுன்ற ஹிஸ்ட்ரி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். உங்களுக்கு மறந்துருச்சுன்னா திரும்ப ஒரு தடவை அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். இப்போது இந்த 14 ஸ்டேஷன்ஸில் சில ஸ்டேஷன்ஸ் பற்றி மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஸ்தலம் சொல்லும் போதும் ஒரு ப்ரேயர் சொல்வோம், ஞாபகம் இருக்கா? திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியறிந்த ஸ்தோத்திரம் பண்ணுகின்றோம். அது ஏனென்றால் உம்முடைய அச்சிஷ்ட பாரமான சிலுவையை கொண்டு இந்த உலகத்தை மீட்டு ரட்சித்தீர் அப்படின்னு ஒரு ஜெபம் சொல்வோம் இல்லையா? அந்த ஜெபத்தை வடிவமைச்சது யாருன்னு நினைக்கிறீங்க? மிகப்பெரிய செயின்ட் பிரான்சிஸ் அசிசியும் செயின்ட் அல்ஃபோன்சோ மரிய டி லிகுரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த ஒரு ப்ரேயரை டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரேயரை எத்தனை நூற்றாண்டுகள் தாண்டி இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா அது அவ்வளோ வல்லமையான ஜெபம். நமக்காக சிலுவையில் அறையுண்டு உயிர்விட்ட இயேசுவை ஆராதிக்கின்ற அற்புதமான ஜெபம். இப்போ முதல் ஸ்தலத்துக்கு போகலாம். முதல் ஸ்தலம் பிலாத்து இயேசுவை தீர்ப்பிடுகிறார். இதுதான் முதல் ஸ்தலம். இதற்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள், மறைநூல் அறிஞர்கள் இவங்களுக்கெல்லாம் இயேசுவின் மேலே மிகுந்த பொறாமை. அவருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகமாகிறது, அவருக்கு வல்லமை அதிகமாக, இறை வல்லமை அதிகமாக இருக்குது. போகிற இடங்களெல்லாம் மக்கள் கூடுறாங்க, அவர் அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்கிறாரு, நோய்களெல்லாம் குணப்படுத்துறாரு. இவ்வளோ புகழோட ஒரு 33 வயசு வாலிபன் நடமாடிட்டு இருந்தது அவங்க கண்களுக்கெல்லாம் பெரிய உறுத்தலாக போச்சு. அதனால அவரை எப்படியாவது கொலை செய்யணும் அப்படின்னு திட்டம் போட்டு பல வகைகளில் சிக்க வைக்க பார்க்குறாங்க. அந்த சமயம்தான் இயேசு மூன்றாம் முறை தம் சீடர்களுக்கு தன்னுடைய சாவை முன்னறிவித்துட்டு குருத்து ஞாயிறு கொண்டாடுறோம் இல்லையா? அது எதற்காகனா எருசலேமுக்குள்ள அவர் உள்ள நுழையிறாரு. எதற்காக? அவருக்கும் அவருடைய சீடர்களுக்கும் தெரிந்த ரகசியம், இந்த முறை எருசலேமுக்குள்ள போகும்போது அவர் திரும்பி வர போறதில்ல, அவரை கொலை செய்ய போறாங்க. அதற்காக சந்தோஷமா உள்ள நுழையிறாரு. அப்பதான் ஓசன்னா கீதம் பாடி அவரை வரவேற்று உள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள போகும்போது தான் இயேசு என்ன சொல்வாருன்னா, இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், அதை 3 நாட்களில் கட்டி எழுப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அவர் சொன்னது தன் உடலாகிய ஆலயத்தை. அவங்க என்ன எடுத்துக்கிட்டாங்கன்னா, புனித நகரான எருசலேமில் இருக்கக்கூடிய புனித தேவாலயத்தை இடிக்கிறத பற்றி இயேசு பேசுறாருன்னு எடுத்துக்கிறாங்க. இது அவங்களுக்கு ஒரு சாக்கு தான் அவரை கொலை செய்யறதுக்காக. ஏன்னா தேவதூஷணம் செஞ்சா அவங்களுக்கு கொலை தண்டனை விதிக்கலாம் அப்படின்றது பழைய ஏற்பாட்டு சட்டம். அப்போது இயேசு தேவதூஷணம் செஞ்ச மாதிரியான எவிடன்ஸ் ரெடி ஆயிருந்தா, ஸோ அவரை பிடிச்சிடணும்னு சொல்லிட்டு யூதாஸை வச்சு பிடிச்சிடறாங்க. இந்த எல்லா ஹிஸ்ட்ரியையும் டீட்டெயில்டாக பெரிய வெள்ளி சமயத்தில் ஒரு வீடியோவாக போடுறேன். இப்போ முதல் ஸ்தலத்துக்குள்ளே போகலாம். அப்போ அவங்க பிடிச்சிட்டு விசாரணை செய்கிறாங்க தலைமை குருவோட இடத்துல வச்சு. தலைமை குருவோட இடத்துல வச்சு விசாரணை செஞ்சு பொய் சாட்சிகள் எல்லாம் ரெடி பண்ணி பேசி, ஆமாம் இவர் தேவதூஷணம் தான் பண்ணாரு அப்படின்றத முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ மரண தண்டனை கொடுக்கணுன்றது தீர்ப்பாயிருது. ஆனால் இந்த தண்டனையை யூதர்களால் நிறைவேற்ற முடியாது. மரண தண்டனை மாதிரியான தண்டனை வழங்கணும்னா அவங்க ரோமையர்களுடைய ஆட்சிக்கு கீழே இருக்கிறதுனால ஒரு ரோமை ஆளுநர் தான் ஒரு மனிதனுக்கு மரண தண்டனை விதிக்க முடியும். அதனால சிவில் லாஸ் படி ரோமை ஆளுநர்கிட்ட அவரை கூட்டிட்டு போறாங்க. ரோமை ஆளுநரா அப்ப இருக்கிறது யாரு அப்படின்னா பிலாத்து. பிலாத்து பார்க்குறாரு, அவரும் இயேசுவை பலவாறு விசாரிக்கிறாரு. அவருக்கு பார்த்தா எந்த தப்பும் இயேசு பண்ண மாதிரி தெரியல. அதனால அவரை விடுதலை பண்ணிடலான்னு அவரும் ட்ரை பண்றாரு. ஆனா யூத தலைமை குருக்கள் விடுற மாதிரி தெரியல. அதனால இவரை நல்லா அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு கூட்டிட்டு போய் நிப்பாட்டுவோம், அப்பயாவது மனசிறங்குதான் பார்ப்போம்னு அவர் யோசிக்கிறாரு. நம்ம ஸ்கூல்ஸில் இல்லை வீடுங்கள்லாம் யாராவது நமக்கு எதிராக பண்ணிட்டாங்கன்னா நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக அம்மா எதிர்த்தாப்பில் இருக்கிறவங்கள ரெண்டு தட்டு தட்டுவாங்க. டீச்சர்ஸ் வந்து நம்மளை யார் கிண்டல் பண்ணாங்களோ அவங்கள ரெண்டு தடவை வார்ன் பண்ணுவாங்க. நமக்கு அதுவே திருப்தி ஆயிரும் இல்லையா? அந்த மாதிரி நினச்சிட்டு பிலாத்து இயேசுவை நல்லா அடிக்க வச்சிடுறாரு. அடிச்சுட்டு கூட்டிகிட்டு வந்து மக்கள் கூட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டுறாரு. ஏசாயா இறைவாக்கினர் இயேசுவோட கோலத்தை பற்றி சொல்லும்போது என்ன தெரியுமா சொல்கிறாரு? அவ்வளவு அடி வாங்கின பிற்பாடு இயேசுவை பார்க்கும்போது அவர் மனிதர் என்று எண்ணப்படவும் தகுதியற்று இருந்தார் அப்படின்னு சொல்லுவார். அப்படி சிதைக்கப்பட்டு மக்கள் கூட்டத்துக்கு மத்தியில் வந்து பிலாத்து இயேசுவை நிப்பாட்டுறாரு. அந்த விழா காலத்தில் அது ஒரு வழக்கம் இருந்தது. என்ன அப்படின்னா, மக்கள் விரும்பி கேட்கிற ஒரு கைதியை விடுதலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு இயேசுவை விடுதலை பண்ணிடலான்னு பிலாத்து பிளான் பண்றாரு. இயேசுவையும் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு. கலகங்கள் செய்து சிறையில் இருக்கக்கூடிய பரபா அப்படின்ற ஒரு கைதியையும் கொண்டு வந்து நிப்பாட்டுறாரு பிலாத்து. நிப்பாட்டிட்டு இந்த ரெண்டு பேர்ல யாரை நான் விடுதலை செய்யட்டும் அப்படின்னு கேட்குறாரு. கேட்ட உடனே இந்த தலைமை குருக்களும் மற்ற பரிசேயர்களும் யூத மக்களெல்லாம் தூண்டி விட்டு, எங்களுக்கு பரபாவை விடுதலை செய்யுங்க, இயேசுவை சிலுவையில் அடிங்கன்னு சொல்ல சொல்லி தூண்டி விடுறாங்க. இந்த ஆட்டு மந்தைக்கார மக்களும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு பரபா தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நான் இயேசுவை என்ன செய்யட்டும் அப்படின்னு பிலாத்து கேட்குறாரு. பிலாத்து கேட்கும்போது மக்கள் இயேசுவை சிலுவையில் அடித்து கொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டமாக கத்துறாங்க. இந்த சமயத்தில் இடையில பிலாத்துவோட ஒய்ஃபு வேகமாக ஒரு ஆளை அனுப்பி விடுறாங்க. என்ன அப்படின்னா, இந்த மனுஷன் ரொம்ப நேர்மையாளர். யாரு? ஜீசஸ் கிரைஸ்ட். இந்த மனுஷன் ரொம்ப நேர்மையாளர். இவர் பொருட்டு எனக்கு கனவுல மிகுந்த துன்பம் உண்டாயிருச்சு, அதனால இவரோட விஷயங்கள்ல நீங்க தலையிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு தூது அனுப்பி விடுறாங்க ஒரு ஆள் மூலமா. இதை பிலாத்து கேட்ட உடனே இன்னும் அவருக்கு எப்படியாவது இயேசுவை விடுவிச்சிடணும்னு ஒரு எண்ணம் வருது. திரும்பவும் கேட்குறாரு, இந்த மனுஷன் என்ன தப்பு பண்ணுனா, இவரை எதுக்கு நீங்க சிலுவையில் அடிக்கணும்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாரு.
மக்கள் சொல்லி கொடுத்ததை அப்படியே சொல்கிற கிளிப்பிள்ளை மனநிலையில் இருக்கிறாங்க. ஸோ திரும்பவும் இவரை சிலுவையில் அடிங்கன்னு கோரஸாக கத்துறாங்க. அப்போ பிலாத்து நினைக்கிறாரு, இவரை விடுவிக்கலாம் அப்படின்னு நினச்சோன்னா இது கலகத்தில் போய் முடிஞ்சிரும் போல இருக்கு அப்படின்ட்டு ஒரு கிண்ணத்தில் தண்ணீரை வரவழைக்கிறாரு. மக்கள் கூட்டத்தை பார்த்து பிலாத்து சத்தமா, இந்த மனிதனோட இரத்த பழியில எனக்கு பங்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கையை கழுவுறாரு. இந்த முட்டாள் ஜனங்களும் இந்த இரத்த பழி எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் விழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. பார்த்தீங்களா கொடுமைய? இந்த மக்களுக்காக தான் இயேசு அவ்வளவு நன்மை செஞ்சாரு. இயேசு அப்பம் பழுகின நிகழ்ச்சியில இதுல எத்தனை பேர் அப்பம் உண்டாங்கன்றது அவங்கவுங்களுக்கு தெரியும். பிலாத்து இயேசுவை சிலுவையில அடிப்பதற்கும் பரபாவை விடுதலை செய்வதற்கும் படை வீரர்களுக்கு ஆணை பிறப்பித்துட்டு கிளம்பி போயிடுறாரு. இதுதான் முதலாவது ஸ்தலத்தில் உள்ள கதை. இதிலிருந்து நம்ம நிறைய ரிஃப்ளெக்ஷன்ஸை சிலுவை பாதைகளில் சொல்லுவாங்க. நீங்கள் சிலுவை பாதையை தியானிக்கும் போது சர்ச்சில் என்ன ரிஃப்ளெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்கன்றதை கேட்டு அதை உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க. God bless you. Good night.